Hi, hello guys, welcome back to my channel. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, நான் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், காதல் டு கல்யாணம் நான் எபிசோட் எபிசோடாக போடுறேன். அதில் ஒரு எபிசோட் தான் இன்றைக்கி நலுங்கும் இந்த மருதாணி ஃபங்க்ஷனும், அதாவது ஹல்தி அண்ட் மெஹந்தி. பட் அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு முகூர்த்த கால் ஊன்றது, பரிசம் எல்லாமே எனக்கு சேம் டே தான் அமைஞ்சிச்சு. ஸோ நீங்கள் இன்றைக்கி ஃபுல்லாக இந்த வீடியோவில் நான் எல்லாமே சேர்த்து தான் காமிக்க போகிறேன். ஏன்னா வந்து ஒன் பை ஒன் காட்டுற அளவுக்கு அங்கே வந்து எனக்கு அவ்வளோவா கிளிப்ஸ் இருக்கலை. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் ஃபஸ்ட்டாக நாங்கள் பார்க்குறது பந்தக்கால் சடங்கு. அந்த பந்தக்கால் சடங்குக்கு தேவையான திங்ஸ் தான் நீங்கள் இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது. அண்ட் ஆல்சோ இப்போது அந்த கம்பத்தை கழுவி அதுக்கு பொட்டு வச்சு அந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு இருக்கிறவங்க தான் எங்கள் அம்மா. அந்த அம்மாவோட அந்த கம்பத்தை பிடிச்சிட்டு இருக்கிறவங்க எங்கள் அத்தை, எங்கள் அம்மா வழியில் சொந்தம். நீங்கள் என்னடான்னு யோசிக்கலாம், என்ன இவங்கெல்லாம் அப்படி சிரிச்சு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க வீடியோலன்னு. ஏன்னா நம்ம வந்து நம் அப்படிதான். ஏன்னா டோட்டலாக பார்த்தீங்கன்னா எனக்கு முதல்ல என் அக்கா அண்ணா அவங்க எல்லாமே வந்து ஆல்மோஸ்ட் அவங்க எல்லாருமே வெட்டிங் பண்ணிட்டாங்க. அப்போ என் கேட்டகரி, ஏன் ஏஜ் கேட்டகரியில் நான் தான் வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இப்போ வெட்டிங் பண்ண போகிறேன். எனக்கு அப்புறம் தான் எங்களை அத்தைட சித்திட அப்படின்னு எல்லாருமே இருக்கிறாங்க. ஸோ எந்த வெட்டிங்கிறது அவங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷல். ஸோ எல்லாருமே எல்லா ஃபங்க்ஷன்லேயுமே கலந்துக்கிட்டாங்க. அதில் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ நம்ம இருந்த அந்த செலிப்ரேட் பண்ணுற ஒவ்வொரு சடங்கும் எல்லா டைம்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நக்கலும் ஜோக்கும் அப்படி தான். ஸோ உங்களுக்கு நான் இப்போ அன்மியூட் பண்ணி காமிக்கிறேன், என்னத்தை அப்படி பேசுனாங்க அப்படின்றது உங்களுக்கு சிரிப்பு வரும். கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள், உங்களுக்கும் அது ஃபன்னாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்காக நான் இப்போ அன்மியூட் பண்ண போகிறேன். நீங்கள் அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு பா
நாங்க மூணு பேர் சேர்ந்தா எல்லாம் ஒரு குரல் தானே.
நீ மூஞ்சி அழகா இருக்கா? ஏய், என்ன மூஞ்சி நல்லா என்ன மூஞ்சி நல்லா இருக்கா?
அதெல்லாம் நல்லா இருக்கு அப்பா.
நாங்கெல்லாம் ஒரே மாதிரி.
ஓ ஓ அழகா இருக்கு, வெள்ளையா இருக்கிறீங்க. நான் கருப்பு தானே வெள்ளையா வருது. இது போங்க.
பேசுறதெல்லாம் விளங்குமே.
ஐயோ அதெல்லாம் பாட்டு போடுவோம்.
நாங்க பாட்டு போட்டு பாட்டு போட்டு மியூட் பண்ணிக்கொள்வோம்.
பார்த்தீங்க தானே, இந்த மாதிரி தான் எல்லாம் சின்ன பிள்ளைத்தனமாக பேசி பேசி சிரித்து சிரித்து எங்களோட பந்தக்கால்ன்ற சடங்கு வந்து அழகாக நடந்துச்சு. அதுக்கு வந்து எங்களோட பெரியம்மா பெரியப்பா அவங்க ஆன்ட்டி அங்கிள் அவங்க எல்லாம் வந்து எங்களோட பாட்டி எல்லாருமே வந்திருந்தாங்க. எங்களோட மாமியோட மக அவங்க எல்லாருமே இருந்தாங்க. எங்கள் கசின்ஸ்லேருந்து எல்லாருமே இருந்தாங்க. அது ரொம்ப அழகாக, ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப ரொம்பவே பீஸ்ஃபுல்லாக, ரொம்ப அழகாக, ரொம்ப சந்தோஷமாக, ஹாப்பியாக நம்ம அந்த பந்தக்கால் வந்து ஊண்டணும்.
ஸோ ஃபைனல் நீங்கள் இப்போ எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அப்படித்தான் எங்களோட பந்தக்கால் நடுற சடங்கு எல்லாமே அழகாக நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் எங்களோட வீட்டோட ஃபைனல் லுக் இப்படி தான் இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு, மங்களகரமாக அப்படி இருந்துச்சு. ஸோ எங்களோட மார்னிங் டைமில் தான் அந்த பந்தக்கால் நடுற சடங்கு நடந்துச்சு. அது முடிஞ்சது கையோடு எங்களுக்கு வந்து ஆஃப்டர்நூன் டைமில் போட்டிருந்த ஷெடியூல் தான் வந்து பார்த்திங்கன்னா நலுங்கு, ஹல்தி. அதுக்கு முழுக்க முழுக்க நான் தான் எல்லாமே அதில் டெக்கரேஷன் எல்லாம் செஞ்சுருந்தேன். பட் பார்த்தீங்கன்னா அந்த டெக்கரேஷன்லாம் செஞ்சு ரெடி ஆகிட்டு வந்து மேலே வந்த என் பெல்கனியில் தான் அந்த ஸ்பாட்டு நீங்கள் இப்போ பார்த்துட்ருப்பீங்க வீடியோவில். நான் தனியாக செஞ்சுருந்தேன். அப்போ ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு நலுங்குக்கு வருவோன்ட்டு மேலே வந்தால் ரொம்ப காற்று. ஸோ அந்த காற்றுனால நான் ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த டெக்கரேஷன் வந்து எல்லாமே விழுந்து கிடந்துச்சு. என்ன செய்கிறது, எங்களோட மாமியார் மக எல்லாரையும் வச்சு நான் திரும்ப அவங்கக்கிட்ட ஒரு ஹெல்ப்பாக கேட்டு இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான். நான் இப்படி தான் நான் அதை திரும்ப ரீஅரேஞ்ச் பண்ணேன். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பட் இருந்தாலும் ஃபைன். நான் வந்து செஞ்சது சிம்பிள் தான். ஒரு வாழை மரமும் அடுத்து வந்து ஆல்ரெடி டூ வீக்ஸுக்கு முதல்லே வந்து சின்ன சின்ன என் ட்ரெஸ் கலருக்கு ஏற்ற மாதிரி ஒரு துணியில், அதாவது அது வந்து அந்த சொல்லுவோம்ல, நம்ம வந்து ஜஸ்ட் நார்மலாக யூஸ் ஆகாத துணி வச்சுருப்போம்ல, அந்த துணியில் வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணி ரோசஸ் மாதிரி செஞ்சுட்டு அப்புறம் அல்டி வந்து நான் பெட்டால போயிட்டு அந்த நேம் வாங்கி அதில் டேக் பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து ஒரு கார்ட்போர்டில் ஒரு குண்டூசியை வச்சு குத்துனோன்னா அதுதான் ஃபைனல் லுக் வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து எப்பயும் போல் ஹல்தி மஞ்சள் எல்லாம் பெரியவங்களும் எல்லாருமே எனக்கு ஹல்தி சடங்கு செய்ய ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ நீங்கள் ஹல்தி எல்லாம் பார்த்து முடிச்சிட்டிங்க. இப்போ இப்போ நீங்கள் மூணாவதா, அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு ஈவினிங் மாதிரி டைமில் ஒரு நாங்கள் ஒரு ஃபோக்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆஃப்டர்நூன் சாப்பிட்டதுக்கப்புறம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டு மருதாணி மெஹந்தி சடங்கு. அது வந்து வேறு யாரும் இல்லை, எங்களோட அண்ணாட ஒய்ஃப் தான். அவங்களால அழகாக மருதாணி போ வைப்பாங்க. ஸோ அவங்க தான் வச்சுருந்தாங்க. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்திருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து நாங்களாம் லேஸில் செட் ஆக மாட்டோம்னு அவங்களுக்கு சொல்லுவேன்ல. அப்போது எந்த மெஹந்திக்கு கூப்பிட்டு வராமல் போயிடுவாங்களோன்னு நினச்சி ஆனால் எல்லாருமே வந்திருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இதில் பெருசாக எனக்கு ஒன்றுமே இல்லை. அதுக்கப்புறம் அப்படியே நான் வந்து பரிசம் வேறு நைட்டுக்கு இருந்துச்சு. பட் ஒன்று ஒரு விஷயம் நான் மறந்துட்டேன் சொல்கிறதுக்கு. எனக்கு கைக்கு இவங்க தான் போட்டாங்க. காலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட மாமியோட மக தான் போட்டா. ஏன்னா வந்து எங்களுக்கு கைக்கு போடுறப்பவே டைம் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் பரிசத்துக்கு டைம் ஆகவும் நெக்ஸ்ட் டே வந்து ஃப்ரீனால நெக்ஸ்ட் டே ஒரு மார்னிங் டைமில் வந்து எங்களோட மாமியோட மக காலுக்கு போட்டது தான் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நான் அதை இதோட சேர்த்து உங்களுக்கு காமிச்சிருந்தேன்.
இன்னொரு விஷயம் நான் இன்னும் இதில் ஆட் பண்ணிக்கணும் என்னென்னா, அடுத்து வந்து நீங்கள் அடுத்த கிளிப்ஸை நீங்கள் இப்போ ஃபைனலாக பார்க்க போகிறது தான் பரிசம். பட் அந்த பரிசத்தில் என்ன ஆச்சுன்னா, இப்போ நான் வந்து இந்த மெஹந்தியோடு அதுக்கப்புறம் மறந்துட்டேன் உண்மைக்கும் சொல்லப்போனால். பரிசத்துக்கு அது பரிசம் வரைக்கும் அந்த மெஹந்தி எனக்கு காயலை. எல்லாருமே வந்துட்டாங்க மாப்பிள்ளை வீட்டு சைட்ல இருந்து. என்ன செய்யறது இப்போ? எனக்கு அந்த பரிச சாரி சொல்றது வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக உடுத்துவோம்ல முகு ஃபர்ஸ்ட் சாரி, அந்த சாரியை வேர் பண்ணிட்டு அவங்க முன்னாடி வந்து நிற்கணுமா. ஸோ எனக்கு ஒன்றும் பண்ண முடியலை, என் ட்ரெஸ்ஸை எனக்கு சேஞ்ச் பண்ணவும் முடியாது. ஸோ அதுக்கு மேலேயாலே தான் நான் சாரியையும் வேர் பண்ணிட்டு எல்லாரும் முன்னுக்கு உட்காந்தேன். ரொம்ப அது ஒரு அது சொல்ல முடியல, அது ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீலாக இருந்துச்சு. ரொம்ப வெக்கமாக போயிடுச்சு எல்லாருக்கும் முன்னாடி இப்படி லூசுத்தனமாக வந்து உட்காந்துருந்தேன். இந்த பரிசத்தை நான் மறக்கவே மாட்டேன். ஓகே, நீங்கள் இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணி பாருங்கள். தொடர்ந்து உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ காதல் டு கல்யாணம் ஆல்மோஸ்ட் வந்து ஃபைனல் இதுக்கு வந்துருச்சு. இதுக்கப்புறம் வந்து நான் என் வெட்டிங்கோட வெட்டிங் வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன். ஆனால் வெட்டிங் வீடியோ வந்து ஃபுல்லாக அப்லோட் பண்ண முடியாது. அது ஆல்மோஸ்ட் வந்து ஃபிஃப்டி ஃபைவ் மினிட்ஸ் வீடியோ. நான் வந்து ஹைலைட்ஸை வந்து உங்களுக்கு வித்தின் டூ வீக்ஸ் ஒன் வீக்குள்ளே ஒரு டூ த்ரீ டேஸ்க்குள்ளே நான் ட்ரை பண்ணி அதை நான் உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன். அதோடு இந்த காதல் டு கல்யாணம் எபிசோட் முடிய போகுது. Okay okay guys, thank you thank you so much. நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.